வார்த்தை தேவையில்லை, வாழும் காலம் வரை பார்வை பார்வை மொழி பேசவே. நேற்று தேவையில்லை, நாளை தேவையில்லை, இன்று இந்த நொடி போதுமே. வேறென்று வித என்று விண் தூவும் மழை என்ற இதய இவள் தோட்டம் பூ பூக்குதே. வார்த்தை தேவையில்லை, வாழும் காலம் வரை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம கும்பகோணத்தில் தாங்க வந்திருக்கு. இந்த அழகான வீடு தாங்க சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த வீடு எவ்வளோன்னா எழுபத்தஞ்சு லட்ச ரூபா ஓனர் சொல்கிறாங்க. இது வந்து நெகோஷியபிள் ரேட்டு தாங்க. இது லொகேஷன், எக்ஸாக்ட் லொகேஷன் எதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம கொற்கை டு சுவாமிமலை போகிற மெயின் ரோட்டில் பக்கத்துலேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் நம்ம மகாம குளத்தை அடைஞ்சிடலாம். இந்த வீடு வந்து கிழக்கு பார்த்த வாசல் அமைஞ்சிருக்குங்க. கீழே மொத்த லேண்ட் ஏரியா வந்து ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு. அதில் வந்து கீழே ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கும் மேலே வந்து எட்நூறு ஸ்கொயர் ஃபீட். ரொம்ப அமைப்பான வீடாக தான் கட்டியிருக்காங்க. இது வந்து ரொம்பவுமே ஒரு கனவு வீடாக தான் இருக்கும் எல்லாருக்குமே. இந்த வீடு வந்து கண்டிப்பாக பாருங்கள், எல்லாருக்குமே பிடிக்கும். இப்போ இந்த வீடோட ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுன்னா யூடியூப் சேனலில் அதில் போய் பாருங்கள். மோர் டீட்டெயில்ஸ் எதுவும் வேணும்னா கீழே காண்டாக்ட் நம்பர் கொடுங்க, அந்த காண்டாக்ட் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். Okay friends, bye.